அதே மாதிரி விண்வெளி பயணம், விண்ணில பயணம் பண்றோம்ல, இன்னைக்கு சந்திர மண்டலத்துக்கு போறாங்கிறான், அங்க போறாங்கிறான், செவ்வாய்க்கு ஆள் அனுப்ப போறாங்கிறான், நாய் அனுப்புறாங்கிறான், இதெல்லாம் நடக்கிற காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த காலத்துல இது நம்புவாங்களா? எங்க அசர்த்தை நம்ப மாட்டேன்ட்டார். நாங்க ஓதிக்கிட்டு இருக்கிற காலத்துல சந்திர மண்டலத்துல ஆம்ஸ்ட்ராங் இறங்கினான். அதை சொல்றேன், அதெல்லாம் கிடையாது, பொய்ப்பா, அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, சந்திரன்ல எப்படி இறங்க முடியும்? யாரு எனக்கு ஓதி தந்த உஸ்தாதோட பாடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். அப்ப அந்த உஸ்தாதத்தை சொல்ற, உஸ்தாதத்தை நாங்க சொல்றோம், அசரத்து இந்த மாதிரி பேப்பர்ல போட்டிருக்கானே, ஆம்ஸ்ட்ராங் ஒருத்தன் போய் சந்திரன்ல இறங்கிட்டானாமுல, பொய் சொல்றாங்கடா, புழுவுறாங்க, சந்திரன்ல எப்படி இறங்க முடியும் அப்படின்னு சொல்லி ராத்திரில சந்திரன் எங்கடா இருக்கு எப்படி தேடுவாங்க அப்படின்லாம் அவர் பேசினாரு. அது ஒரு காலம், அந்த மாதிரி காலம். இன்னைக்கு என்ன, சந்திரனுக்கு போகலான்றது. Quran ஐ பார்த்தா போக முடியுமா? முடியுமுங்க. Quran 14 நூற்றாண்டுக்கு முந்தி சொல்லுகிறது, யாமாசரல் ஜின்னி வல்லின்ஸ் இனிஸ்ததாத்துமன் தன்புது மின் அக்தாரி சமாவாத்தி வல்லர் ஃபன்புதுலா தன்புதுன இல்லா பிசுல்தான். மனிதர்களே, இந்த பூமியை விட்டு வெளியே பல கோணங்களுக்கு நீங்கள் செல்வதாக இருந்தால் தாராளமாக செல்லலாம், ஆனால் அதற்குரிய பவரை கொண்டுதான் உங்களுக்கு செல்ல முடியும். Quran சொல்லுகிறது, லா தன்புதுன இல்லா பி சுல்தான். சுல்தான்னா பவர். ராஜாக்கள் எல்லாம் சுல்தான்கிறான்ல, பவர் இருக்கிறனால சொன்னான். அவன் பவர் அதிகாரம் இருக்கிறனால தான் ராஜாக்கு பேர் என்னது? சுல்தான். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லா தன்புதுன இல்லா பி சுல்தான். சுல்தான் இல்லாம உனக்கு போக இயலாது, பவர் வேணும். இந்த காலத்துல உனக்கு போக இயலாது. மின்சக்தியை கண்டுபிடிப்பான், ஒரு தனி ஆற்றலை கண்டுபிடிப்பான். அந்த ஆற்றலை கண்டுபிடித்த பிறகு நீ போகலாம். Quran சொல்லுது. எப்படி போகலாம்னு சொல்ல முடியும்? முகமது எப்படி சொல்லுவாரு? இதை எப்படி 1400 வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல முடியும்? போறதாச்சும் பரவாயில்லை. நீங்க ஹார்ட் இதய நோயாளியா இருக்கிறேன்னு வைங்க, மாடியில ஏறினா என்ன செய்யும்? மூச்சு இறைக்கும். அந்த காலத்துல எல்லாம் இதய நோயெல்லாம் கிடையாது. இதெல்லாம் இப்ப உள்ள நோய். உழைக்காம உட்கார்ந்து திங்கிற காலம் வந்த பிறகு, கொழுப்புகளை திங்கிற பிறகு, ரசாயன உரங்களை சாப்பிட்ட பிறகு இப்பதான் இந்த மாதிரி பணக்கார நோய்கள்லாம் வருகிறது. அந்த காலத்து மக்கள் இதெல்லாம் நோய் அனுபவிச்சது கிடையாது. அதில் மாடியில் ஏறக்கூடிய மேற்றம் உங்களுக்கு வந்ததும் கிடையாது. எல்லாம் குடிசையில வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. இப்படி ஏத்துற காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப மேலே போனால் இதயம் என்ன செய்யுது? இப்ப கண்டுபிடிக்கிறான். மேல இருந்து மாடியில இருந்து 100 மாடியில இருந்து கீழே இறங்கலாம், ஒண்ணும் செய்யாது. இங்க இருந்து 100 மாடி ஏறினா என்னவாங்க? இறங்குனா உங்களுக்கு ஒண்ணும் வராதுங்க. ஏறுனீங்கன்னா இருக்கா இல்லையா? இலக்குதா இல்லையா? இந்த இதுல ஏறும்போது இப்படி இருக்குது. நம்ம விமானத்துல ஏறுவான் பாத்தீங்களா? தரையில ஓடிட்டு மேல ஏறுவான். அப்படி இந்த இதயம் இருக்கு, வாய்க்கு தொண்டை குழிக்கு வர்ற மாதிரி இருக்கும். அந்த வேகமா இழுத்து பெல்ட்டை போட்டுக்காமா, பெல்ட்டை போட்டு உடம்ப தான் பிடிச்சி நிப்பாட்டு, இதயத்தையுமா நிப்பாட்டு. இதயம் என்ன பண்ணு? உடம்பு இப்படி இருக்கும், இதயம் எங்க வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படும்ல. அல்ல அதையும் சொல்றான், அட சந்திரனுக்கு போகலாம் மட்டும் இல்லடா, போனா என்ன செய்யும் தெரியுமா?
யஜ்அல் சத்ரஹு லைகன் ஹரஜன் கஅன்னமா யஸ்ஸஅது பிஸ்ஸமா. யார் ஒருத்தன் கெட்ட வழியில இருக்கிறானோ அவனுடைய இதயத்தை அல்லாஹ் சுருங்க செய்து விடுகிறான், நெருக்கமாக ஆக்கி விடுகிறான். எந்த மாதிரி நெருக்கம் தெரியுமா? விண்வெளியிலே பயணம் செய்வானே அவனுடைய இதயம் சுருங்குமே, அந்த மாதிரி சுருங்க செய்து விடுகிறான். அப்ப எல்லாம் என்ன சொல்றான்? அடே விண்வெளிக்கு போகலான்னு மட்டும் சொல்லல, போற விண்வெளி பயணத்துல இதயம் அப்படி சுருங்கி டைட் ஆகிவிடும். இந்த அதிசயத்தை அல்லாஹ் சொல்ற காட்சியை பார்க்கிறோம்.